ஹலோ மக்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் 5 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றினா முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து ஒரு 100 மீட்ரு 150 மீட்ரு தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா இங்கே ஃப்ளாட்டு சைட்டு போட்டு விற்றுட்ருக்காங்க. வீடுகளை நிறையா ஆயிடுச்சுங்க. எல்லா ஃப்ளாட்டுமே சேல்ஸ் ஆயிடுச்சு. எல்லாமே வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா தான். இது எல்லாமே ஃப்ளாட் சேல்ஸ் ஆனதும் பார்த்திங்கன்னா வீடுகளை கட்டிகிட்ருக்காங்க ஒன்று ஒன்றா. அதுக்கு எதிர்த்தாப்புலேயே தான் நம்ம பார்க்குற சைட்டு அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 சென்ட் இருக்குதுங்க. இந்த 20 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்திங்கன்னா 5 லட்சம் சொல்கிறாங்க. இந்த 5 லட்சம் பைபாஸ் மேலேயே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் ஏரோ மார்க்கோட போடுறேன். உங்களுக்கு வண்டியில் போகிறது பைபாஸ் மேலே வண்டியும் போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு ஊருக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் இதை வீடாக கட்டுறனாலும் கட்டிக்கலாம், இல்லை வந்துட்டு ஃபேக்ட்ரி மாதிரி ஏதாவது கம்பெனி கார்மெண்ட்ஸ் வைக்கிற கட்டுறனாலும் கட்டிக்கலாம். இது மாதிரி பர்பஸ்க்கெலாம் இந்த இடம் யூஸ் ஆகும். பார்த்திங்கன்னா எதிர்த்தாப்புலேயே ஃப்ளாட்டு போட்டு சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. வீடுகளாம் அப்புறம் டிடிசிபி அப்ரூவலோடு ஆகிட்டுருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புலேயே உங்களுக்கு சைட் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் பார்த்திங்கன்னா தோட்டத்தோட வீடும் இருக்குதுங்க. இது மாதிரிலாம் செட்டப்பில் நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை 5 லட்சம். உட்காந்து பேசினா விலை கூட குறையலாங்க. நம்பர் பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பைபாஸ், கோயம்புத்தூர் சேலம் பைபாஸ்லேருந்துட்டு பார்த்திங்கன்னா 150 மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. 5 சென்ட் 5 லட்சம் சொல்கிறாங்க ஒரு சென்ட்டோட விலை. மொத்தமாக 20 சென்ட் இருக்குது. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு சைட்டு. இந்த இடத்த பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க நம்பர், கான்டாக்ட் நம்பர் தெரிஞ்சு பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.